Hello friends, welcome to Abisri Cooking Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு குருமா தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிளுங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த குருமா செய்கிறதுக்கு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்காக மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்து மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போது குக்கருமே விசில் வந்து ஆஃப் ஆகிடுச்சுங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போது இதை ஒரு மத்து வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்து வச்சுக்கிட்டுங்க. இப்போ குருமா ரெடி பண்ணிடலாம். குருமா செய்கிறதுக்கு வானல் அடுப்பில் வச்சுருக்கேங்க. வானல் சூடானதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அன்னாசி மொக்கில் ரெண்டே ரெண்டு மொக்கு மட்டும் எடுத்திருக்கேங்க. அப்புறம் ஒரு பிரியாணி இலை. இதெல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே வரமிளகா ஒன்று சேர்த்துருக்குறேங்க. நீங்கள் தேவைப்பட்டால் பச்சை மிளகா கூட சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி போல் வத வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி போல் வதங்கினதுக்கப்புறமா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையுமே நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. வதங்கட்டும். அடுத்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து ஒரு அரை லிட்டர் போல் தண்ணியுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கிடையில் குருமாவுக்கு அரைக்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு வரமிளகா. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாங்க. ஃபைனலாக ரெண்டு முந்திரி சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா கரெக்டாக இருக்குங்க. அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மிக்சி ஜார்லேயே கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. அதுலேயே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாங்க, இல்லைனா வேண்டாம். குருமா ரொம்ப திக்காக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் அதனால் தண்ணி எதுவும் சேர்த்தலை. இதை அப்படியே கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. பாருங்கள், குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது குருமா ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் நல்லாவே கொதிச்சு அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்லா திக்காயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் இட்லிக்கு ரெடி பண்ணியிருக்கிறதுனால இந்த அளவுக்கு திக்காக இருந்தாலே எனக்கு போதுங்க. ஃபைனலாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலையை சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணால் டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியான இட்லி தோசை குருமா செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.